ஆ, ஒண்ணுதான் கொண்டு வந்தேன்.
சரி சரி, நான் காசு நாளைக்கு தரேன்.
ஆ சரி. நான் நாளைக்கு வேணா அவங்களுக்கு வேணா ஃபோன் பண்ணி கேட்டு வைங்க, நான் வேணா வரேன். எங்க அப்பா, என்னடா அது இத்தனை கடைங்க. ஆறு மூஞ்சிட்டு முடிச்சுட்டு வந்தனோம். அவங்க ரெண்டு பேருக்கு மூஞ்சிட்டு முடிச்சா நம்மளுக்கு லக்கே கிடையாது. பாருங்க மக்களே, இட்லி மாவு வித்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறேன். வணக்கம்ண்ணா, வணக்கம். நலம், நீங்க நலமா? அங்க நின்னேன், ரொம்ப நேரமா நின்னேன். சரி, அங்க இருக்கிற மாடுகள் நிறைய இருந்துச்சு, வீடியோ போலான்னு பார்த்தேன். அப்புறம்தான் சரி டைம் ஆச்சு கிளம்பலாம் அப்படின்னு கிளம்பிட்டேங்கண்ணா. இட்லி மாவு கொண்டு வந்து விற்கிறதுக்கு வந்தேங்க. சரி, அப்படியே லைன் நான் ஒரே நிமிஷம் இந்த ரோடை மட்டும் கிராஸ் பண்ணிக்கிறேன். பைபாஸ் நம்ம ஏரியாக்குள்ள போயிட்டு அந்த பிரச்சனையும் இல்லை. இதான் உடுமலை பல்லடம் பைபாஸ். ரோடு கிராஸ் பண்ணிக்கலாங்க.
அவ்வளவுதான், நம்ம ஊர் ரோட்டுக்கு வந்தாச்சு. இதுல அவ்வளோக்கா வண்டி வராது. எதனா எந்த பிரச்சனையும் இல்லைங்க. வண்டியே வராது. நம்ம ஊருக்கு போற எல்லாம் அம்மா அப்பாலாம் நலமா? உங்க வீட்ல எல்லாம் நலமா? இந்த சால்வி கட்டிக்கோணுங்கன்னா மடிச்சு எனக்கு இது ஒரு பிரச்சனை. வாவ், கதிவேரி போது வேற கதிவேரி. இந்த தடத்துல வரக்கு எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு பாருங்களே. வட்டிக்கா வட்டிக்கா வாங்க. இருவரும் நேரலையில் வாங்க. இருவரும் நேரலை வாங்க. போங்க சாமி, போங்க சாமி, போங்க சாமி. சரிங்க, வர வீட்டுக்கு போயிட்டு. இன்னைக்கு என்னமோ தெரியல, யாரு மூஞ்சில முழிச்சிட்டு வந்தேன்னு தெரியலைங்க. அது ஒரு ஆள் மூஞ்சில முழிச்சிட்டு வந்தேன், அவங்களுக்கு எனக்கு லக் இல்ல. ஆனாலும் இன்னைக்கு பூரா பாக்கெட்டு எனக்கு கடன் தான். ஒரு 10 பாக்கெட் தான் எனக்கு காசு வந்திருக்கு. பாக்கி இருக்கிற பாக்கெட்டுக்கெல்லாம் கடன் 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 அன்பை முறிக்கும்னு சொல்லுவாங்க. என்ன பண்றது? இன்னைக்கு வியாபாரத்துக்கு விட்டா தான் நாளைக்கு காசு வரும். அதனாலக்காக ஒரு காரணத்துக்காக விட்டுட்டு வந்துட்டேன். உனக்கு போய் மாடு கட்டி பால் கறக்கணுங்க. அழகான இடம் என்ன? என்னால கரெக்டா படிக்க முடியல. சரி, நான் நைட்டு வரேங்க லைவுக்கு. ஏன்னா நான் லைவ் போட்டு போனேன்னா நான் எங்கேயாச்சும் போய் விழுந்துருவேன். அதுதான். ஒரு இடத்துக்கு போய் நிக்கிறேன்.
எவரோ எவருடா ஜாலியா மாடு மேய்க்கிறீங்களா? மேய்ங்க மேய்ங்க மேய்ங்க. நானும் ஒரு நாளைக்கு வர்றேன். மாசாணி ஜாலியா மாடு மேய்க்கிறார். பாயன மேயிற்று தூரமா தூரங்க. சரிங்க, நான் அப்புறமா வர்றேன். நான் அப்புறம் வர முடியாது, நம்ம போய் பால் கறக்கணுங்க. நான் பால்லாம் கறந்து முடிச்சுட்டு நைட்டு வர்றேங்க. ஓகே பாய் அண்ணா, அப்புறம் வரேங்கண்ணா. விஜயகுமார் அண்ணா.